Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி நம்ம காலையிலே வந்து மீன் கடைக்கு வந்துட்டோம். இதை பாருங்கள், மீன்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வந்திருந்தது. ஆனால் கம்மியாக தான் வந்திருந்தது. நான் இன்றைக்கி மத்தி மீன் வந்து குழம்புக்காக ஒரு அரை கிலோ வாங்கினேன். நான் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. அது மாதிரி சங்கரா மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வறுவலுக்கு வாங்கினேன். சங்கரா மீன் வந்து அறநூறுபா கிலோ, மத்தி மீன் வந்து ஐநூறுரூபா கிலோ. அவங்களே எல்லாமே ஆஞ்சு கொடுத்துட்டாங்க நமக்கு. இதை பாருங்கள், இதுதான் மத்தி மீன். அப்படியே சின்ன சைஸாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கலாம். நம்ம அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் வந்து புளி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து புளி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு தண்ணியில் வந்து நல்லா நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். புளி குழம்புக்கு வந்து இந்த புளி நல்லா ஊறி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய புளி இருந்தாலும் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு திட்டமான புளி தான். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்துருவோம். தக்காளி பழம் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு பிடி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பூண்டு பல் ஒரு இருபது பல் எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து இந்த திக்னஸ் கொடுக்கறதுக்காக நான் வந்து இந்த தக்காளி பழத்தை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அப்படியும் நம்ம போட்டு வதக்கலாம். கொஞ்சம் நம்ம அந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும் குழம்பு, அதுக்காக தான். அதே மாதிரி இந்த வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதையுமே நான் தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்குவேன். இந்த மீனை வந்து கழுவின பிறகு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நான் மத்தி மீன் குழம்பு போட்டிருக்கேன். இது வந்து வேறு மெத்தடில் செய்து காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் எடுத்து செய்கிற மெத்தட் தான் இந்த மெத்தடு. இதை பாருங்கள், கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த புளி இருக்கு இல்லையா, ஊறின புளியை நல்லா கரைச்சி நம்ம எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. அந்த புளி ஊறி அந்த சதையெல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா அப்படியே நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன் நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறோன்னா அந்த திப்பியெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வராத மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கையால் வடிகட்ட முடியலன்னா அந்த பிகினர்ஸ் எல்லாம் ஒரு ஃபில்டர் வச்சு கூட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் திட்டமான அளவுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு திட்டமாக நம்ம வந்து புளிக்கரைசலை வந்து நம்ம எடுத்துக்கலாம் கரைச்சி. நீங்கள் வந்து இந்த பச்சை தண்ணியில் ஊற வைக்கிறதுக்கு பதிலாக சுடு தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது, அதனால் நான் ரெண்டு மூணு துண்டாக அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து வதக்கிறதுக்காக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தக்காளி பழத்தை வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம இதை பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு மூணு தக்காளி பழம் நல்லா பெருசாக தான் எடுத்திருக்கேன். அதை போட்டு நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்குவோம். நம்ம இந்த மாதிரி வதக்கியும் செய்யலாம். நம்ம பேஸ்ட்டாக செய்யும் போது குழம்பு வந்து ஒரு திக்னஸை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். தனியாக வந்து அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு பல், பூண்டையும் அப்படியே லைட்டாக வந்து தட்டிக்குவோம். இந்த மாதிரி உரிச்சிட்டு நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே தட்டி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த இடிக்கல்லில் வச்சு நான் அப்படியே வந்து பூண்டு எல்லாத்தையுமே தட்டிக்கிறேன். நான் நல்லா பெரிய பூண்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முந்நூறுரூபா கிலோ இருந்தது. அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம் காலையில் வரும்போதே. விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது, ஆனால் நல்லா இருந்தது பூண்டு. இதை பாருங்கள், நல்லா நெத்து நெத்தாக நல்லா இருந்தது பூண்டு. இந்த பூண்டு வந்து தட்டி வச்சுக்கிட்டேன். அது மாதிரி சின்ன வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலெல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ எடுத்து அப்படியே நம்ம தாளிக்க வேண்டியதான். இந்த மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம சமையல் வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து அந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் இந்த வெங்காயம் மட்டும் தான் நம்ம அரைக்கல. இப்போ நம்ம வந்து சின்ன ஜாரில் வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டுட்டு கொஞ்சோண்டு ஜீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் இல்லை கால் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் போட்டு அப்படியே சுற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து மழை மழை நான் அரைக்கணும்னு இல்லை, ஒரு மாதிரி சொர சொரப்பாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் கூட நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி தேங்காவை அரைச்சி அப்படியே ஊற்ற போகிறதில்ல. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் பால் எடுத்து தான் நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி மீன் குழம்பு. இப்போ நம்ம சட்டியில் தான் செய்ய போகிறோம். சட்டி வச்சாச்சு. சட்டி காஞ்சோன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லா ஒரு குழி எண்ணெய் ஊற்றிக்கிங்க தாராளமாகவே. இந்த பாருங்கள், நான் சொன்னேன்ல ஏற்கனவே வந்து வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகா ஒரு வாசமாக இருக்கும், அதுக்காக தான் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிச்சுன்னா இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போடுவோம். கடுகு நல்லா படப்படன்னு பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நம்ம வந்து இந்த கடலில் பிடிக்கிற எல்லாத்துக்கும் சேர்த்துக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்கிட்ட வந்து வடவம் இருந்தது, வடவம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ அதெல்லாம் பொரிஞ்சோடனே நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, ஃபஸ்ட்டு எண்ணெயில் பூண்டை போட்டு வதக்கணும். அப்போ தான் அந்த பூண்டில் இருக்கிற வாசனைலாம் அந்த எண்ணெயில் இறங்கி குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நம்ம போட்டு நல்லா வதக்குவோம். லைட்டாக கலர் மாறட்டும் அந்த பூண்டு. இதை பாருங்கள். அடுத்தது வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இந்த பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதக்கி விடுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கணும். அந்த வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் மாறணும். இப்போ வந்து நம்ம அந்த கருவேப்பிலையே போட்டுக்கலாம். கருவேப்பிலையுமே போட்டு வதக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் வதங்கும் போது தான் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுடைய மீன் குழம்புக்கு இன்னும் கூடுதலாக கிடைக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி விடுங்க நல்லா. இந்த வெங்காயத்தை எடுத்து பார்த்தாலே வந்து அதனுடைய கலர் வந்து ஒரு கண்ணாடி பதம் மாதிரி வரும். இந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா பச்சை மிளகா, அதையுமே போட்டு வதக்கிக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே அப்படியே அந்த எண்ணெயிலே வதக்கி கொடுங்க. கொஞ்சம் மீன் குழம்புக்கெலாம் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக தான் விடணும். அப்போ தான் வந்து அது நல்லா ருசியாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது அந்த குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காக தான். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சி ஜாரில் வெங்காயத்தையும் நம்ம போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. அந்த வெங்காயம் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுக்கணும். வெங்காயத்தினுடைய கலர் மாறின பிறகு தான் நம்ம தக்காளியே நம்ம ஊற்றணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. பச்சை வாசனைலாம் போகணும். அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்குங்க. நம்ம வந்து த இந்த வதக்கின பிறகு நம்ம தக்காளியை வந்து கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் குழம்பு, கொஞ்சம் ருசியாக இருக்கும். அதுக்காக தான். இதை பாருங்கள், நல்லா வதக்கி கொடுங்க இந்த மாதிரி. இன்றைக்கி வந்து அடுப்பில் தான் செய்து காட்டணும்னு நினச்சேன். ஆனால் வந்து எங்கள் சைட்லாம் மழை வர மாதிரியே இருந்தது. அப்புறம் வெளியில் அடுப்பு வச்சா அணைஞ்சிருமேன்னு சொல்லிட்டு தான் கேஸ்லேயே பண்ணிட்டேன் நான். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பாருங்கள். அப்போ வெங்காயம் எப்படி இருந்தது, இப்போ வெங்காயத்தோட கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம் இல்லையா தக்காளி பழம், அதையுமே நீங்கள் போட்டு வதக்கிங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுங்க. அதை அந்த எண்ணெயிலே நல்லா வந்து சுருளை வதங்கணும். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நீங்கள் வதக்க வதக்க தான் வந்து அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இந்த மாதிரி மீன் குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி தண்ணியாக இருக்க ஐட்டத்துக்கு எல்லாமே நம்ம வந்து கல் உப்பு தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய உப்புனுடைய அளவும் நமக்கு கரெக்டாக தெரியும். அந்த டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் வந்து மூணு ஸ்பூன் வந்து கோபுரமாக போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து வீட்டு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இரண்டு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் வந்து போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், இப்படியே அந்த புளி தண்ணியிலே வந்து நல்லா கரைச்சி விடலாம். சில சமயம் வந்து தக்காளி பழம் வந்து ரொம்ப நல்லா பழமாக இருந்ததுன்னா இந்த கரைசல்லே கூட நான் வந்து தக்காளி பழத்தை வந்து புழிஞ்சு விட்டுக்குவேன். அதுவும் அந்த மெத்தடும் நான் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி திட்டமாக நம்ம கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அது அப்படியே அந்த வதக்கி வதங்கிட்டு இருக்கு இல்லையா வெங்காயம் தக்காளி எல்லாமே, அந்த இதில் தூக்கி அப்படியே இந்த புளி தண்ணியை ஊற்ற வேண்டியதான். அந்த பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து காரம் உப்பு எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்மலாம் போடக்கூடாது. இப்போயே நம்ம மூடுறதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணிக்கணும். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை உப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு வந்தால் பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா அந்த சட்டிக்கு ஃபுல்லுமே ஃப்ளேம் வர மாதிரி நான் வச்சுருக்கேன். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்தேன்னு சொல்கிறேன் இல்லையா, அதை வந்து நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா நல்லா ஒரு திக்காக தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு பால் கூட சேர்த்து எடுத்துக்கலாம், அது ஒன்றும் இது இல்லை. அதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து தேங்காய் பால் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃபில்டர் பண்ணி நல்லா வடிகட்டிக்கிங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கூட அமுக்கி விட்டுக்கலாம். நம்ம பால் வந்து நல்லா திட்டமாக கிடைக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தேங்காய் பால் எடுத்து ஊற்றும் போது அது வந்து ஒரு ருசியாக இருக்கும். இப்போ திறந்து பார்ப்போம் பாருங்கள். அப்படியே கம கம கமன்னு அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லாம் போயிட்டு வாசமாக இருக்குது. அப்படியே இதை பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள் அப்படியே குழம்பு. இப்போ வந்து அந்த தேங்காய் பாலை நம்ம ஊற்றணும். இருபது நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம இந்த தேங்காய் பாலை ஊற்றுறோம். இந்த தேங்காய் பால் நல்லா அப்படியே கொதிக்கட்டும். தேங்காவை அரைச்சி ஊற்றுறதோட இந்த மாதிரி பால் எடுத்து ஊற்றும் போது அந்த குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இதுவும் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பாருங்கள், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சாச்சு, நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. அப்புறம் அப்படியே கம கமன்னு அப்படியே வாசமாக இருக்கும் நல்லா. இப்போ நம்ம கழுவி வச்ச மீனை அப்படியே நம்ம போட்டுக்க வேண்டியது தான். இல்லை உங்களுக்கு குழம்பு வந்து இன்னும் திக்னஸாக வேணுன்னா கூட இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், இப்போ திட்டமாக இருக்குது. நான் வந்து எல்லா மீனையும் அப்படியே நான் போட்டுறேன் பாருங்கள். கழுவி வச்ச அந்த மத்தி மீன் எல்லாத்தையுமே அப்படியே போட்டுடுறேன். போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப வந்து சிம்மில் தான் வச்சுக்கணும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அஞ்சு நிமிஷம் கயத்துலேயே வந்து நம்மளுடைய மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இந்த பாருங்கள், ஒரு மரக்கரண்டி வச்சு அப்படியே நீங்கள் லைட்டாக அமுக்கி விடுங்க அந்த மீன் ஏதாவது வெளியில் தெரிஞ்சதுன்னா. பாருங்கள், இப்போ ஃப்ளேமை நல்லா ஃபுல்லாக கம்மியாக்கிட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி திட்டத்தில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். அப்படியே கம கமன்னு வாசனையாக இருக்குது. நம்மளுடைய மீனும் வந்து நல்லா வெந்திருக்கும். அஞ்சு நிமிஷமே போதும். இந்த மத்தி மீன்லாம் வந்து ரொம்ப சின்ன மீன் தானே, சீக்கிரமாக வெந்துடும். நான் பாருங்கள், இப்போ உடையாமல் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எடுத்து காட்டுறேன் பாருங்கள் கரண்டி. இந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா முள் வந்து நிறையா இருக்கும். அதனால் நம்ம அப்படியே மென்று சாப்பிட்றலாம். அதை அந்த நடுவில் வந்து ஒரு பெரிய முள் இருக்கும், அதை எடுத்துகிட்டு மீதி சின்ன முள்ளெல்லாம் அப்படியே வந்து நல்லா மென்னுடலாம். பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. இந்த மீன் வந்து வேணான்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஆஞ்சு கூட கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. சுட சுட மத்தி மீன் குழம்பு ரெடி. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.